الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن صفية بنت أبي عبيد عن بعض أزواج النبي صلى الله عليه وسلم رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: من أتى عرافا فسأله عن شيء فصدقه لم تقبل له صلاة 40 يوما. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நம் தொடர்ச்சியாக குறி சொல்பவர், கைரேகைகளை பார்த்து ஜோசியம் செல்லக்கூடியவர்கள் செல்வதும் அவரிடம் சென்று கேட்பதும் மார்க்க நமக்கு தடை செய்திருக்கின்ற தலைப்பை பார்த்தோம். இன்று அதை தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய இரண்டாவது பாகம் முஸ்லீமில் வரக்கூடிய 2330வது ஹதீஸு. ஒருவர் குறி சொல்பவரிடம் வந்து ஏதேனும் அவரிடம் கேட்டு அவர் கூறியதை உண்மை என நம்புவாரோ அவனது 40 நாள் தொழுகை ஏற்கப்பட மாட்டாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மனைவியரில் ஒருவர் கூறினார்கள். இந்த ஹதீஸில் நமக்கு நேற்று நாம் குறி சொல்பவர் யார், கைரேகையில் பார்த்து வருங்காலத்தில் என்ன நடக்கும் என்ற விஷயங்களை சொல்லக்கூடியவர்கள் யார் என்று பார்த்தோம். அதே போல இந்த நட்சத்திரத்தை பார்த்து கணக்கிட்டு சொல்லக்கூடியவர்களை பற்றி நாம் பார்த்தோம். அதனுடைய இரண்டு வகைகள், ஒன்று ஆஸ்ட்ரானமி, இரண்டாவது ஆஸ்ட்ராலஜி. ஆஸ்ட்ரானமியுடைய படிப்பு அனுமதிக்கப்பட்டது. அதை கொண்டு நேரங்கள், திசைகள், அதே போல அதை கொண்டு மற்ற கப்பல் மற்றும் மற்ற பயணங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு அது ஒரு அனுமதிக்கப்பட்ட ஒரு கல்வியாக இருக்கும். ஆனால் ஆஸ்ட்ராலஜி என்று சொல்லக்கூடியது உலகத்தில் ஏற்படக்கூடிய மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், நிகழ்வுகள், அல்லது இந்த பூமியில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்கள், மழை, வெயில் அல்லது பாதிப்பு, பூகம்பம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஏற்படக்கூடியது நட்சத்திரத்துடைய மாற்றத்தின் அல்லது நட்சத்திரங்களுடைய தாக்கம் என்ற அடிப்படையில் தான் அது ஆஸ்ட்ராலஜி என்று சொல்லக்கூடிய விஷயம். இதை தான் ராசி பலனோ அல்லது மற்ற இந்த விஷயங்கள் இது அனைத்துமே என்ன கற்றுக்கொள்வதும் இதையிடம் செல்வதும் என்ன தடை செய்யப்பட்டு ஹராமாக்கப்பட்டது. அதில் ஒன்றுதான் இந்த ஹதீஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியப்படுத்தினார்கள். மன் அத்தா அர்ராஃபன், ஒருவர் இந்த குறி சொல்பவரிடம் செல்கின்றார் என்றால் அவர் சொன்ன விஷயத்தை நம்பிவிட்டார் என்றால் அவருடைய 40 நாட்கள் தொழுகையை ஏற்றுக்கொள்ளப்படாது. யோசிச்சு பாருங்கள், அல்லாஹ் அக்பர். ஒரு மனிதனுடைய 40 நாட்கள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்றால், ஒரு வேளை ஐவேளை தொழுகை குறைந்தபட்சம் என்று இருக்கும் பொழுது அவருடைய 40 நாட்கள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று இவ்வளவு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கின்றார் என்றால், அந்த குறி சொல்பவரிடம் செல்லக்கூடியதனால் என்ன பாதிப்பு ஏற்படும் ஒரு முஃமினுக்கோ அல்லது ஒரு மனிதனுக்கோ?
ஏனென்றால் அல்லாஹு தஆலா என்ன நாடுகின்றானோ அதுதான் நடக்கும். அல்லாஹு தஆலாவிடம்தான் மறைவான கல்வி உள்ளது. ஆனால் இவர்கள் தன்னுடைய வயிற்று பொழப்புக்காக, தன்னுடைய ஏதாவது ஒரு அவரிடம் ஒரு மூலமாக சம்பாதித்தை பெறுவதற்காக பொய்களை சேர்த்து அதில் மக்களை ஏமாற்றுகின்றார்கள், துரோகம் செய்கின்றார்கள். அது மட்டுமல்ல, மனிதன் அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய அந்த விதியின் மீது ஈமான் கொள்ளக்கூடிய விஷயத்தை அவன் மறந்து, இந்த மாதிரி விஷயங்கள் தான் என்னுடைய வாழ்க்கையில நல்லது கெட்டது என்று ஏற்படுது என்ற அந்த நம்பிக்கை மனிதன் வந்து விடுகின்றது. பிறகு மனிதன் அவன் அனைத்தையும் இழக்கக்கூடியவனாக இருக்கும். அதனால்தான் இங்கே இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டது. இது சாதாரண மிகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்து கூறியிருக்கின்றார்கள். அதே இன்னொரு ஹதீஸில், யார் ஒரு குறி சொல்பவரிடம் செல்கின்றாரோ, சென்றாலே அவருடைய 40 நாட்கள் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அவர் சொன்னது சென்று அவர் சொன்னதை நம்பினார் என்றால், நம்பிவிட்டார் என்றால், ஃபக்கத் கஃபர பிமா உன்சில அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவன் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது இறக்கப்பட்ட அந்த வஹியையே நிராகரித்து விட்டார், அதையே அவர் நிராகரித்து விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸில் வருகின்றது. ஆக இங்கு இந்த விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள், வரக்கூடிய காலங்கள் ஏற்படக்கூடிய அனைத்துமே என்ன நல்லது கெட்டது அனைத்துமே அல்லாஹ் நிர்ணயித்து விட்டான். அது அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. யார் வானவர்களுக்கும் நடக்கக்கூடிய விஷயம் அவர்களுக்கு முன்கூட்டி அந்த விஷயங்கள் என்ன சொல்லப்படாது. நடப்பதற்கு சில நொடிகளுக்கு அவர்களுக்கு தெரியப்படுத்தப்படும். அது அந்த ஜின்கள் அதை ஒட்டு கேட்டு அவர்கள் வானத்தில் அதை சிக்கி கொண்டார்கள் என்றால் அவர்களை வானவர்கள் நெருப்பு கங்கங்களை கொண்டு, நெருப்பு ஜுவாலைகளை கொண்டு அவர்களை எரித்து விடுவார்கள் என்ற குர்ஆனுடைய வசனங்களையும் நேற்று பார்த்தோம். இது அதே போல இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸில் வரும் பொழுது, கோடுகள் மூலம் குறிப்பார்ப்பதும், பறவை சகுனம் பார்ப்பதும், பறக்கும் பறவையின் திசையை வைத்து சகுனம் பார்ப்பதும் குறிகாரனின் செயலில் உள்ளதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுவும் அபூதாவுதில் வரக்கூடிய ஹதீஸ். இரண்டாவது இந்த ஹதீஸில் இந்த தலைப்பில் நாம் பார்க்கக்கூடிய தடை செய்யப்பட்ட விஷயம் என்பது என்ன? பறவை சகுனம் பார்ப்பது. இங்கு சகுனம் இங்கு அந்த சகுனத்தில் அதிகமாக அந்த மக்கள், மக்காவுடைய காஃபிர்கள் அல்லது அரபு மக்கள் பார்க்கக்கூடிய சகுனங்கள் பறவை சகுனமும் அதே போல அம்பை வீசி பார்க்கக்கூடிய சகுனமாக இருந்தார். இவர்களுடைய என்ன நிலை என்றால், இவர்கள் ஏதாவது ஒரு பெரிய விஷயத்திற்கு முடிவெடுக்க வேண்டும், பயணத்தை மேற்கொள்ள வேண்டும், ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று விரும்பும் பொழுது அவர்கள் சகுனத்தை பார்ப்பார்கள். எப்படி? பறவை பிடித்து பறக்க விடுவார்கள். பறக்க விடும் பொழுது அது வலது திசையை திரும்பி சென்று விட்டதென்றால், நோக்கி சென்று விட்டதென்றால் அவர் அந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று எடுத்துக்கொள்வார்கள். அதே இடது திசைக்கு அது சென்று விட்டதென்றால் இந்த காரியம் செய்யக்கூடாது என்று அவர்கள் இப்படி எடுத்துக்கொள்வார்கள். அதே போலதான் அம்பை எய்தும் இவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது அனைத்துமே என்ன, தியரா என்று சொல்லக்கூடிய விஷயம், பறவை சகுனம் பார்க்கக்கூடிய விஷயங்கள். இதுவும் என்ன, அத்தியரத்து ஷிர்க், அத்தியரத்து ஷிர்க், அத்தியரத்து ஷிர்க் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுனனில் வரக்கூடிய ஹதீஸில் கூறினார்கள். இந்த மாதிரி சகுனம், பறவை சகுனம் பார்ப்பதும் என்ன, இணை வைத்தலுடைய விஷயங்கள். ஏன் இணை வைத்தல் இங்கு கிதாபு தௌஹீதில் நாம் பார்த்தோம். ஏனென்றால் அல்லாஹு தஆலா நன்மை மற்றும் தீமையான ஏற்படுத்தக்கூடிய விஷயம் அல்லாஹு தஆலா நாடினால்தான் அது நடக்கும், அது அல்லாஹுக்கு தான் தெரியும். ஆனால் இவர்கள் அந்த தன்மையை, இந்த பறவை இந்த பக்கம் பறக்கும் பொழுது அது நமக்கு இது காண்பிக்கின்றது, இந்த பக்கம் அது பறந்து செல்லும் பொழுது நமக்கு தீமையை காண்பிக்கின்ற என்று மனிதன் என்ன செய்கின்றான், அந்த விஷயத்தை எடுத்துக்கொள்கின்றான். இதுதான் அங்கு இணை வைக்கக்கூடிய விஷயத்தில் இருக்கின்றது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதே போல வெறும் இந்த பறவை சகுனம் மட்டுமோ அல்லது இந்த அம்பை எய்தி பார்க்கக்கூடிய சகுனம் மட்டும் நமக்கு ஹதீஸுகளில் சொல்லப்பட்டிருக்கின்றது இல்லை. ஏன் அதை விட பார்க்கும் பொழுது குர்ஆனிலும் சகுனத்தை பார்க்கக்கூடிய இந்த சமுதாயம் நபிமார்களை கெட்ட சகுனமாக பார்க்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். ஆனால் நம்முடைய இந்த நாட்டிலும் சரி, நம்முடைய சமகாலத்திலும் சரி, சகுனம் என்ற விஷயங்கள் எத்தனையோ விஷயங்களில் பார்க்கப்படுகின்றது. பூனையுடைய விஷயங்கள், அதே போல பல்லியுடைய விஷயங்கள், இப்படி என்று சகுனங்கள் பார்க்கக்கூடிய விஷயங்கள், 3 பேர் போனால் உருப்படாது, இப்படி என்ற விஷயங்கள் எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கு. ஆக இதற்கு நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய நன்மை மற்றும் தீமைக்கு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. சகுனம் பார்ப்பது அது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், தடை செய்யப்பட்ட விஷயத்தில் ஒன்றாக இருக்கின்றது. இதை நாம் அஞ்சிக் கொள்ள வேண்டும். இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் அழகிய ஒரு நமக்கு ஒரு விஷயத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. என்ன? இஸ்திகாரா. இஸ்திகாரா என்பது என்றால் என்ன அர்த்தம்? நன்மையை அல்லாஹ்விடம் நாடுவது. இஸ்திகாரா என்ற வார்த்தை ஹைர், நன்மையை என்ற வார்த்தையிலிருந்து வரக்கூடிய விஷயம். அப்போ இஸ்திகாரா என்று செய்யும் பொழுது என்ன அர்த்தம்? அல்லாஹ்விடம் நாம் செய்யக்கூடிய விஷயத்திற்கு நன்மையை நாம் நாடுகின்றோம், நலனை நாடுகின்றோம். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு காண்பித்த அந்த வழிமுறை என்ன? ஃபரதான தொழுகையை தவிர்த்து, ஃபரதான தொழுகையை தவிர மற்ற உபரியான 2 ரக்காத்துகளை தொழுதுவிட்டு இஸ்திகாராவுடைய துஆவை நாம் அல்லாஹ்விடம் முறையிட வேண்டும். அல்லாஹு தஆலாவுடைய ஆற்றலை அங்கு நாம் தெரியப்படுத்தி, நாம் அறியாமையுடைய விஷயங்களை நாம் தெரியப்படுத்தி, அல்லாஹ் இந்த காரியம் நான் வியாபாரத்தை ஆரம்பம் செய்கின்றேன், அல்லது ஒரு பயணத்தை மேற்கொள், அல்லது ஒரு முடிவை எடுக்க செல்கின்றேன், இதில் எனக்கு சரியான ஒரு முடிவை எனக்கு காண்பிப்பாயாக என்று இஸ்திகாரா செய்வது நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. அது ஒழுங்காக செய்ய வேண்டும், அது முறையாக நாம் செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு கொடுத்து நீங்கள் இஸ்திகாரா செய்யுங்க என்று கிடையாது. இஸ்திகாரா என்பது ஒவ்வொரு மனிதன் தனக்கு தேவையான இஸ்திகாரா செய்யும். ஏன் இங்கு பதிவு செய்யறேன்? சில சேனல்ல ஒரு கூட்டமே வந்து உட்காந்துருக்கு கமிட்டி போட்டுக்கிட்டு, அல்லது ஒரு ஆர்கனைசேஷனை வைத்திருக்கின்றது இஸ்திகாரா செய்வதற்கு. என்ன, அவர் ஃபோன் மூலமாக இவங்களுடைய பிரச்சனைகளை கேட்பாங்க. இவர் உட்கார்ந்த அந்த அதே அமர்வில் இஸ்திகாரா ஏதோ ஒரு மந்திரம் போல ஓதிவிட்டு முஸ்லீம்களுடைய சமுதாயத்தில் நடக்கக்கூடிய விஷயம், பிறகு அவர்களுக்கு நீங்கள் இது செய்யுங்க, உங்களுக்கு இது செய்யுங்க என்ற சொல்லக்கூடிய விஷயங்கள் நவுதுபில்லாஹி மின் தாலிக் செய்யக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக இந்த QTV மற்றும் இதை போல பரேல்வி சார்ந்த தர்காவுடைய சார்ந்த விஷயங்கள் இவர்கள்லாம் இந்த விஷயத்தில் செய்யக்கூடியவர்கள். இஸ்திகாரா அல்லாஹ்விடம் மட்டுமே நாம் கேட்கக்கூடியதாக இருக்கும். ஆம், ஆலோசனையும் நமக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. மிக அந்த விஷயத்தில் இன்னும் மிகவும் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர்களிடம் ஆலோசனை சஜஷன் கேட்பதும் மார்க் நமக்கு தடை செய்யவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமைக்கு என்ன செய்கிறாங்க, அல்லாஹு தஆலா சஹாபாக்கிடம் சில விஷயங்கள் நீங்கள் ஆலோசனை செய்து கொள்ளுங்கள், சஜஷன் செய்து கொள்ளுங்கள் என்று நமக்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள். இந்த விஷயம் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கடைசியான விஷயம் இந்த தலைப்பிலே ஹதீஸில் வரக்கூடிய விஷயத்தில் கடைசியான ஹதீஸு புகாரில் வரக்கூடிய 2237வது ஹதீஸு. நாய் விற்பனை செய்த பணம், விபச்சாரத்திற்கு தந்த பணம், குறிகாரனுக்கு தந்த கூலி ஆகியவற்றை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். இங்கு குறிகாரன் ஹுல்வானுல் காஹின் என்று சொல்லக்கூடிய குறிகாரனுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சன்மானமோ அல்லது அவன் சொன்னதற்கான கொடுக்கக்கூடிய கூலி, இது அனைத்துமே என்ன ஹராமாக்கப்பட்டது. அதில் பிரத்யேகமாக இங்கு நாயுடைய பணத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்திருக்கின்றார்கள், அதை தடை செய்திருக்கின்றார்கள். இது மிகவும் இருக்கிறதிலே மிக மட்டமான மோசமான ஒரு பொருளாதாரம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அதுவும் யாருடன் சேர்த்து விபச்சாரமும் அதே போல குறி சொல்லக்கூடியவனும் அதே போல இந்த ரெண்டையும் சேர்த்து நாயுடைய விஷயங்களை சொல்லியிருக்கின்றார்கள். நாய் என்பது நமக்கு தடை செய்யப்பட்ட பிராணி. அதை நாம விற்பதோ அது அதனுடைய வியாபாரத்தை செய்வதோ என்பது என்ன தடை செய்யப்பட்டது. அது முழுமையாக அதை நாம வளர்ப்பதற்கும் என்ன மார்க்கம் நமக்கு தடை செய்திருக்கின்றது. மூன்றே காரணத்தினாலே தவிர நமக்கு மற்ற நேரங்கள் நமக்கு இந்த நாயை வளர்ப்பதோ அல்லது விற்பதோ என்ற விஷயங்களை நாம செய்யக்கூடாது. எதுவரை என்றால் நாய் நம்முடைய பாத்திரத்தில் வாய்விட்டு அதை குடித்து விட்டதென்றால் அந்த பாத்திரத்தை 7 தடவை கழுவ வேண்டும், ஒரு தடவை மண்ணை கொண்டு அதை சுத்தப்படுத்த வேண்டும் என்று சொல்லப்பட்டென்றால் யோசிச்சு பாருங்கள், அதனுடைய பாதிப்பும் அதனுடைய அந்த உமிழ் வரக்கூடிய அந்த உமிழ் உடைய பாதிப்பு எவ்வளவு மனிதனுக்கு ஏற்படும். இப்போ 3 நிலை மட்டும்தான் அனுமதிக்கப்பட்டது. ஒன்று கல்புல் ஹர்ஸ், விளைச்சலை பாதுகாப்பதற்காக, விளைச்சல் நிலத்தை பாதுகாப்பதற்காக, இரவிலோ அல்லது மற்ற நேரத்தில் பாதுகாப்பதற்காக அதற்காக பிரத்யேகமாக ட்ரெயின் செய்யப்பட்ட அந்த மாதிரி ஒரு நாய் வைக்கின்றார்கள். அதுவும் அந்த இடத்தில் நாம் வைப்பது அனுமதிக்கப்பட்டது. இரண்டாவது மாஷியத்துல் கனம், கால்நடைகளை பராமரிக்கக்கூடுவதற்காக, கால்நடையை பாதுகாப்பதற்காக, ஆடு மாடு என்ற இந்த கால்நடை பாதுகாப்பதற்காகவும் என்ன சில நாய்கள் பதப்படுத்தி அதை ட்ரெயின் செய்து அதை கண்காணிப்புக்காக இங்கு அங்கு எங்குமே திசை திரும்பி விடக்கூடாது என்பதற்காக எங்குமே ஓடிவிடக்கூடாதும், அதே போல் ஓனாய் எந்த ஒரு வேட்டை ஆடிவிடக்கூடாது என்பதற்காக நாய்களை பயன்படுத்தக்கூடிய அதுவும் அனுமதிக்கப்பட்டது. மூன்றாவது கல்பு சைதின், நம்ம குறிப்பாக வேட்டைக்காக பயன்படுத்தக்கூடிய விஷயம். அந்த வேட்டைக்காக பயன்படுத்தக்கூடிய நாய் எப்படி இருக்க வேண்டும் என்றால் முஅல்லம், கல்பு முஅல்லம். குர்ஆனில் அல்லாஹு தஆலா கல்பு முஅல்லம் என்ற விஷயம், ட்ரெயின்டு செய்யப்பட்ட அந்த டாக், ட்ரெயின்டு டாக். எந்த ட்ரெயின் டாகு? அந்த குறிப்பாக ஹண்டிங்காகவே வேட்டைக்காகவே செய்யப்பட்ட அந்த டாக், அந்த நாய் பயன்படுத்தலாம். அது ஒரு முயலோ அல்லது மற்ற விஷயத்தை நமக்கு ஆகுமானதான ஒரு பறவையோ அல்லது சில பிராணிகளையோ அதை வேட்டையாடிதென்றால் நாம் பிஸ்மில்லா சொல்லி நாம் அனுப்பி அதை வேட்டையாடிதென்றால் அதை சாப்பிடுவது நமக்கு அனுமதிக்கப்பட்டது. அதை வாயில் கவ்வி கொண்டு வந்தால் அது நமக்கு சாப்பிடுவது அனுமதிக்கப்பட்டதாக இருக்கின்றது. இதனுடைய விளக்கம் புலுகுல் மராம்ல நம்ம தெளிவாக அதை ஃபிக்குடைய சட்டத்தில் பார்த்துருக்கோம். ஆக இந்த அனைத்துமே என்ன நமக்கு தடை செய்யப்பட்டதாக இருக்கின்றது. நாம இந்த விஷயத்தில் நினைவு கொள்ள வேண்டும். குறிப்பாக இந்த பெட்ஸ் விற்கக்கூடியவர்கள் அல்லது இந்த நாய் இப்போ இருக்கக்கூடிய வகை வகையான நாய்களை நாம் விற்று ஏதாவது சம்பாதிக்கலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த விஷயத்தை அஞ்சிக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நாம் பெறக்கூடிய பொருளாதாரம் அது ஹலாலாக அனுமதிக்கப்பட்ட முறையில் இருக்க வேண்டும். அனுமதிக்கப்பட்ட விஷயங்களில் கொண்டு நாம் பெற்றுக்கொண்டோம் என்றால் நமக்கு இம்மை மற்றும் மறுமையில கயிறு இருக்கின்றது. இல்லை என்றால் இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்பு, அதனால் வரக்கூடிய பிரச்சனை வரும் தான். அது மட்டுமல்லாமல் மறுமையிலும் அதற்கு நாம் பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஏனென்றால் இவர் இந்த வருமானத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விபச்சாரத்துடனும் இந்த குறி சொல்லக்கூடியவனுடைய விஷயத்தில் சேர்த்து கூறியிருக்கின்றார்கள். இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தடை செய்யப்பட்ட அனைத்து விஷயத்திலிருந்தும் நாம முற்றிலுமாக தடை செய்து கொண்டு நம்மை நாம் பாதுகாத்து கொண்டு அல்லாஹ் அனுமதித்த விஷயத்தை கொண்டே நாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு என்றென்றும் கொடுத்தருள்வானாக.